நேர்கள் அனைவருக்கும் சரிகமப நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. தேவயானி மகள் இனியாவுக்கு வாழ்த்து. உயரம் குறைவா, கலர் கம்மி, ராஜகுமாரன் சபாஸ். என் மகள் இனியா கேமரா முன்பு நடிக்க வந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். அது எங்களுக்கு தெரியும். ஆரம்பத்தில் ரேவதி மேடம் நடிக்க வந்தபோது இப்படித்தான் குட்டியாக இருந்தார். தன்னுடைய நடிப்பால் உச்சத்துக்கு போனார்கள். இங்கே உருவம் முக்கியமில்லை, ஒருவரின் திறமைதான் பேசும் என்று தேவயானி கணவர் ராஜகுமாரன் பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளார். இந்த பேட்டிதான் இணையத்தில் வைரலாகி வருகிறது. ராஜகுமாரன் தேவயானி தம்பதிகளுக்கு இனியா, பிரியங்கா என இரண்டு மகள்கள் உள்ளனர். இதில் மூத்த மகள் இனியா தமிழ் சேனலில் ஒளிபரப்பாகி வரும் சரிகமப சீசன் 5இல் போட்டியாளராக கலந்து கொண்டு மயில் போல பொண்ணு ஒன்று என்னும் பாடலை அனைவரையும் கலக்க வைத்தார். டிட்டோ பவதாரணியைப் போலவே பாடிய இனியாவை அனைவரும் பாராட்டி வருகின்றனர். இந்நிலையில் இயக்குனர் ராஜகுமாரன் தன்னுடைய மகள் இனியாவுடன் அவள் விகடன் யூடியூப் சேனலுக்கு பேட்டி ஒன்றை தந்துள்ளார். அதில் திருமணத்துக்கு பிறகு நமக்கு குழந்தை வேண்டாம் என்று தேவயானிடம் சொன்னேன். இந்த உலகில் நாம பிறந்ததே இவ்வளவு கஷ்டப்படுகிறோம், நமக்கு குழந்தையும் பிறந்து அதுவும் கஷ்டப்படணுமா என்று நினைத்துத்தான். உனக்கு நான் குழந்தை, எனக்கு நீ குழந்தை, நம்ம ரெண்டு பேரும் இருந்தா போதும், நமக்கு குழந்தை வேண்டாம் என்றேன். ஆனால் தேவயானி அதை ஒத்துக்கொள்ள, குழந்தை வேண்டும் என்பதற்காக அவங்க போகாத கோயிலே இல்லை. குழந்தை வரம் வேண்டும் என தேவயானி ஸ்ரீரங்கம் பெருமாளை வேண்டினாங்க. அங்கே வேண்டுதல் படியே எங்களுக்கு குழந்தையும் உருவாச்சு. பிப்ரவரி கடைசி அல்லது மார்ச் முதல் வாரத்தில் தான் டெலிவரி டேட் தந்திருந்தாங்க. ஆனால் ஜனவரியிலே வலி வந்து விட்டது. நான் மிகவும் பயந்து போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தேன். 11 மணிக்கு வயிறு வலி வந்து விட்டது. நாங்கள் இளஞ்சோடி என்பதால் துணைக்கு அந்த பிரசவத்த நேரத்தில் எங்களுடன் யாரும் இல்லை. பக்கத்து வீட்டிலிருந்த தம்பதியினர் மருத்துவமனையில் உடனிருந்தார்கள். தேவயானியை பிரசவ வாட்டுக்கு அழைத்துச் சென்று விட்டார்கள். திடீரென நள்ளிரவில் ஏதோ குழந்தை அழுகிற சத்தம் கேட்குதே என்று சொன்னேன். அப்போதுதான் அது உங்கள் குழந்தைதான் அழுகிறது சார் என்றார்கள். வைகுண்ட ஏகாதேசி அன்று இரவு 12:05 மணிக்கு இனியா பிறந்த நாள். அதாவது பிரசவத்துக்கு 48 மணி நேரம் முன்பே பிறந்து விட்டார். இவ்வாறாக சரிகமப நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.